அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நபி தோழர் முஸ்அப் பின் சாதர் அலி அல்லாஹ் அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸு சஹீஹுல் புகாரியில் பதிவு செய்யப்பட்டிருக்கும். நபி தோழர் சஅத் பின் அபி வக்காஸ் அலி அல்லாஹு தாலான் அவர்களுக்கு ஒரு எண்ணம் இருந்தது. நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களை காட்டிலும் மற்ற நபர்களை காட்டிலும் அல்லாஹு தாலா நம்மளை எல்லா விதத்தில் மேன்மைப்படுத்தி வச்சிருக்கிறான், சிறப்பானதாக வச்சிருக்கிறாங்கிற அந்த எண்ணம் நபி தோழர் சஅத் பின் அபி வக்காஸ் அவர்கள்ட்ட இருந்தது. ஏன்னா அன்றைய காலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலந்த காலத்தில் வாழ்ந்த செல்வந்தர்களை ஒரு முக்கியமான செல்வந்தர்னு சொன்னால் அது சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அவர்களை சொல்லலாம். அதனால் அந்த எண்ணம் அவர்கள்ட்ட இருந்தது. இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்டையுமே சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லக்கூடிய நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹல் துன்சரூன வ துர்ஸகூன இல்லா பில்துஅஃபாயிக்கும். நீங்கள் உதவி செய்யப்படுவதும் இந்த அளவுக்கு பொருளாதாரத்தில் மேம்பட்டு இருப்பதும் எதனால் தெரியுமா? உங்களில் இருக்கக்கூடிய பலகீனமானவர்களின் காரணமாகத்தான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அது எப்படி உங்களில் உள்ள பலகீனமானவர்கள் மூலமாக எப்படி ஏற்படலாம்? அதே சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க மற்றொரு ஹதீஸை. இந்த ஹதீஸு சுனன் நசையில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நேரத்தில் சொன்னாங்க, இன்னமா யன்சுருக்கும் ல்லாஹு ஹாதிஹில் உம்மா, இந்த சமுதாயத்துக்கு பொருளாதாரத்தின் மூலமாக அல்லாஹு தாலா உதவி செய்வதெல்லாம் எதனால் தெரியுமா? பி துஅஃபாய், அவர்கள் இருக்கக்கூடிய பலகீனமானவர்களின் காரணமாக. ஆனால் பலகீனமானவர்கள் என்ன செய்வாங்க? பி தஅவத்திஹிம், அந்த மக்களுக்காண்டி துவா செய்வாங்க. வசலாத்திஹிம், அவர்கள் தொழுகையின் மூலமாக பிரார்த்தனை செய்வாங்க. வை இஹ்லாசியும், தங்களுடைய நல்ல எண்ணங்களின் மூலமாக அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு பிரார்த்தனை செய்வாங்க. இதன் காரணமாகத்தான் அல்லாஹு தஆலா அங்கே இருக்கக்கூடிய செல்வந்தர்களுக்கு பொருளாதாரத்தை அளிக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க. ஆக நம்மளுடைய சம்பாத்தியம் இருந்தாலும் சாமர்த்தியங்கள் இருந்தாலும் அதில் முக்கிய பங்காற்றுவது என்பது நம்மள இருக்கக்கூடிய வயதான பெற்றோர்களோ அல்லது குழந்தைகளோ பெண் பிள்ளைகளோ இவர்கள் மூலமாக ஏற்படக்கூடிய அந்த பிரார்த்தனைகள் மற்றும் ஏழை எளியவர்களுக்கு செய்யக்கூடியதின் மூலமாக ஏற்படக்கூடிய அந்த பிரார்த்தனைகள். இதனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வாறு சொன்னாங்க. இந்த ஹதீஸ் அபூதாவுதுல வரும். இபுகூனி பில் துஅஃபா, என்ன பலகீனமானவர்களை என்ன தேடுங்க. ஏன் தெரியுமா? நீங்கள் உணவளிக்கப்படுவதும் உதவி செய்யப்படுவதெல்லாம் உங்களில் இருக்கக்கூடிய பலகீனமானவர்களின் மூலமாகத்தான் உங்களுக்கு எல்லாமே கிடைக்கிறது. அதனால் என்னை பலகீனமானவர்களை தேடுங்கள் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.